ஓகே, 1 2 3 4 5 6 இவங்க முடிஞ்சு, இவர் முடிஞ்சு, இவர் முடிஞ்சு, இவர் முடிஞ்சு. இன்னும் அந்த ஒரு சில மட்டும் தான் இருக்கிறாங்க. இவங்களும் கூடிய சீக்கிரத்தை வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா அது வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு கணக்கெடுத்துக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman இருக்கார் இல்லையா? இந்த குடிகாரன் சீமானை இது நாள் வரைக்கும் யார் யார் காரி துப்பி இருக்காங்க, யார் யார் காரி துப்பலை, இன்னும் பெண்டிங்கில் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கணக்கெடுத்துக்கு இருந்தேன். ஸோ அந்த வகையில் குடிகாரன் சீமானை ஏறக்குறைய எல்லாரும் காரி துப்பிட்டாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் தான் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அவங்களும் கூட காரி துப்பிடுவாங்க. ஓகேவா? சரி, இன்னைக்கு யார் காரி துப்பியிருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது கடைசியாக வந்து சேர்ந்தாரு விநாயக் மகாதேவ் அப்படின்னு சொல்லி மங்காத்தா படத்தில் அஜித்தோட என்ட்ரி காட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் நம்ம தேனியிலிருந்து வணக்கண்டா மாப்பிள்ள அவர் வந்து நம்ம குடிகாரன் சீமான காரி துப்பி இருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் கிடையாது, அவர் வெகுளியாக பேசியிருந்தாலும் கூட அதற்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறுகளை வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அது என்ன அப்படின்றது இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம நிறையா விஷயங்களை எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. அதனால் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிடுறேன். அதாவது நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளை தேனிலிருந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்ற வீடியோவை இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
வணக்கம் மாப்ள. தேனியிலிருந்து இந்த பதவி யாருக்குன்னா அண்ணன் Seeman அண்ணனுக்கு. அண்ணே, உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. எனக்கு நல்லா ஒரு இளைஞர்களை பூரா கவர் பண்ணி நல்லா வச்சிருக்க. ஆனால் ஒரு விஷயம் தவறாக பேசிக்கிட்டு இருக்காத, சாதிகளை கட்சிக்குள்ளே கொண்டு வராத. உன் திறமையில நீ உருவாக்கின கட்சி, உன் திறமையில எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்க. ஆனால் சாதியை கொண்டு வந்து உள்ளே நுழைக்க வேணாம் சொல்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க வரலாறு, அவங்க அவங்க சமுதாயம் நல்லா இருக்காங்க. எங்களை வந்து சண்டையில் விட்டு ஊரில் விட்டுறாத. இப்போத்தையும் நிம்மதியாக இருக்கும். பிள்ளைய கூட சேர்ந்துக்கிட்டு அண்ணன் தம்பியாக படிச்சுக்கிட்டு ஒத்துமையாக இருக்காங்க, ஒரு வெட்டியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து சாதியை கொண்டு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மல்லு கட்டு விட்டு ஆசைப்படுறீங்களா? பாண்டிய நாட்டு வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா எங்கள் தாத்தன் பாட்டனுக்கே தெரியாது. நீ உடனே நேற்று வந்த ஆளு உனக்கு தெரிஞ்சு வச்சாக்க. இன்னும் ஜம்பு பட்டாவே இருக்கியா? உனக்கு தெரியுமா யார் யார் என்ன நான்? அதனால் வந்து எங்களுக்கு வந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேணாம், எல்லாருமே நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பூரா மாமே மச்சனையாக பேசியிருக்காங்க. சாதியை அரசியலில் கொண்டு வராத. திறமை இருந்தால் நீங்கள் பேசுங்க. உங்கள்கிட்ட உங்கள் வாயில் பேசுங்க. உங்கள் வாய்ப்புக்கு நிறையா பேர் இருக்காங்க. நானும் சப்போர்ட் பண்ணுறேன் உனக்காண்டி. ரைட்டா? தப்பாக நினச்சிக்கிறாதானே. ஏன்னா இன்றைக்கெல்லாம் சாதி சட்டு கேட்குறாங்களேன்னு நான் வருத்தப்பட்டுக்கிறீங்க. அதை போய் பேசுனேன். சாதி சட்டு கேட்காதீங்களா இந்தியன் தமிழன் போட்டுக்கடா அப்படின்னு சொல்லுனே. அதை விட்டு விட்டு ஏனே எங்களை பிடிச்சி உயிரை வாங்குற.
வீடியோ பார்த்தீங்களா? இதில் பல விஷயங்களை பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் நம்ம ஒரு இரண்டே இரண்டு பாயிண்ட்டை மட்டும் தான் நோட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பாயிண்ட்டை மையப்படுத்தி தான் நம்ம விவாதத்திற்கு உட்படுத்த போகிறோம். அதாவது சீமானே எங்களை சண்டையிட்டு ஊரில் வச்சிடாத அப்படின்ற மாதிரி இவர் என்ன பண்றாரு, பகிரங்கமாகவே குடிகாரன் Seeman வந்து காரி துப்புறாரு. ஏன்னா நீ வந்து எங்களை சண்டை போட வைக்கிறதுக்கு தான் நீ தூண்டுற அப்படின்ற மாதிரி இவர் கூட பகிரங்கமாக பதிவு பண்றாரு. இப்போ சமீபத்தில் நீங்கள் எடுத்துங்க, குடிகாரன் Seeman ஸ்டேஜில் பேசுகிறப்ப அவர் சொல்லுவார், அதாவது நீ என்னை வெட்ட வர்றப்போ உன்கிட்ட வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் ஒன்றும் ஈன சாதி கிடையாது அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே பதிவு பண்ணுவாப்புல. அந்த பகுதி என்பது ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதிகளை போய் அவர் பேசுகிறப்ப குடிகாரன் Seeman இந்த விஷயத்தை பதிவு பண்றாரு. நீ என்ன வெட்ட வர்றப்போ உன்கிட்ட வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் ஒன்றும் ஈன சாதி கிடையாது. இந்த இடத்துல ஈன சாதின்னு சொல்லி யாரை சொல்றாரு குடிகாரன் Seeman? அப்ப என்னன்னா, ஒரு பெரும்பான்மை சமுதாயம் வசிக்கின்ற ஒரு பகுதிகளில் போய் இந்த மாதிரி சில டயலாக்ஸ் எல்லாம் பேசுறப்ப அந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாமே நமக்கு வந்துடும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நீ என்ன வெட்ட வர்றப்போ உன்கிட்ட வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் ஒன்றும் ஈன சாதி கிடையாது, நான் இந்த குடியை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman கிளைம் பண்றார். அப்ப ஈன சாதின்னு சொல்லி ஏதோ ஒரு சாதியை வந்து இழிவா குடிகாரன் Seeman பேசுறார்ல, அப்ப ஈன சாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த சாதியும் அதே மாதிரி குடிகாரன் Seeman பெரும்பான்மையாக வசிக்கின்ற அந்த பகுதியில் பேசினாலையா அந்த சாதி மக்களும் எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே கிடங்கடா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துறாங்கடா அப்படின்ற மாதிரி அந்த பகையை கூர்மைப்படுத்துவதற்காக தான் குடிகாரன் Seeman என்ன பண்றாரு, நீ என்ன வெட்ட வர்றப்ப உன்ட்ட வெட்டுப்பட்டு சாவதற்கு நான் உன்னை ஈன சாதி கிடையாது அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman பகிரங்கமாகவே சமீபத்தில் பதிவு பண்ணியிருப்பாப்ல. ஸோ எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் குடிகாரன் சீமானுடைய அஜெண்டாவே அதுதான். குடிபெருமை அப்படின்ற பேரில் இருவேறு சாதிகளுக்கு இடையே சண்டையை மூட்டி விட்டு ஒற்றுமையாக இருக்கவே கூடாது. இதுதான் குடிகாரன் சீமானுடைய அஜெண்டாவே. ஸோ அதைத்தான் அந்த அவர் சொல்கிறார், தேனிலிருந்து மாப்பிள்ளை வணக்கண்டா மாப்பிள்ளை சொல்கிறாரு, எங்களை சண்டை போட்டு உருளை விட்டுறாதானே அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே காரி துப்புறாரு. ஸோ ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயம். குடிகாரன் Seeman வந்து தவிர்க்க வேண்டியது வந்து நம்மளுடைய தலையாய கடமை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இது ரொம்ப ரொம்ப ஒரு இன்டெலெக்சுவலான ஸ்பீச்சு. ஏன்னா பாண்டிய நாட்டினுடைய வரலாறை பற்றி உனக்கு தெரியுமா? ஏன் தாத்தையும் பாட்டனுக்கே தெரியாது, இப்போ வந்து உனக்கு தெரிஞ்சிருச்சாக்கும். ரொம்ப ரொம்ப ரியாலிட்டி நிறைந்த பேச்சுங்க இந்த பேச்சு. எனக்கு நிறைய பேர் சொல்லுவானுங்க, பாண்டிய நாட்டினுடைய வரலாறை பற்றி நான் பேசுகிறேன்ற பேரில் பேசுவாங்க, சோழ நாட்டினுடைய வரலாறை பற்றி நான் பேசுகிறேன்ற பேரில் பேசுவானுங்க, சேர நாட்டினுடைய வரலாறை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்ற பேரில் பேசுவானுங்க. இன்னும் சொல்ல போனால் சங்ககால இலக்கியத்துக்கெல்லாம் போயிடுவானுங்க. சங்ககாலத்து இலக்கியங்கள்லாம் வந்து எங்களுடைய சமுதாயம் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எந்த சாதியும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த காலத்துக்கு போயிடுவானுங்க. ஸோ அந்த அவர் தெளிவாக சொல்றாரு, பாண்டிய நாட்டினுடைய வரலாறை பற்றி உனக்கு தெரியுமா? ஏன் தாத்தேன் பாட்டனுக்கே தெரியாது அப்படின்னு மாதிரி பகிரங்கமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ஏன்னா குடிகாரன் Seeman ஒரு சண்டையை மூட்டி விடுவதற்காக சமீபத்தில் வந்து பாண்டிய நாடு சம்பந்தம் பேசியிருந்தாப்புல. ஸோ அதனால தான் அவர் சொல்றாரு, பாண்டிய நாட்டு வரலாறு பற்றி உனக்கு தெரியுமா? என் தாத்தேன் பாட்டனுக்கே தெரியாது. இதான் ரியாலிட்டியான ஸ்பீச்சுங்க, யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வந்து பாண்டிய நாட்டினுடைய வரலாறுகள் என்று சொல்லப்படுகிற வரலாறுகளும் சரி, சோழ நாட்டினுடைய வரலாறுகள் என்று சொல்லப்படுகின்ற வரலாறுகளும் சரி, அதே மாதிரி வந்து சேர நாட்டினுடைய வரலாறுகள் என்று சொல்லப்படுகின்ற வரலாறும் சரி, எழுதப்பட்ட வரலாறுகள் இருக்கு இல்லையா, அது அத்தனையுமே வந்து போலியானவை.
மேபி அங்கொன்றும் இங்கொன்றும் உண்மைகள் இருக்கலாம், அதை வச்சு மிகைப்படுத்தி எழுதியிருக்கலாம். இப்போ நீங்கள் கல்கி எடுத்துங்க, பொன்னியின் செல்வன் எழுதினார் அப்படின்னா அந்த பொன்னியின் செல்வனில் வந்து ஆதித்த கரிகாலனை பற்றி எழுதியிருப்பாப்புல, அருள்மொழிவர்மனை பற்றி எழுதியிருப்பாப்புல. அதெல்லாமே புனைவுகள். புனைவுகள் மீன்ஸ் என்னன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன பாயிண்ட்டை மையப்படுத்தி அதை வந்து ஒரு கதை வடிவில் கொண்டு வருது, கற்பனைகளை கலந்து கதை வடிவில் கொண்டு வருது. அப்போ வரலாறுகள் என்று சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த எழுத்தாளர்கள்ன்ற பேரில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள அரசர்களை பெருமைப்படுத்துகிறேன் அப்படின்ற பேரில் எல்லாமே இட்டுக்கட்டி எழுதப்பட்டது. உண்மையான வரலாறுகள் வந்து எழுதுவதே கிடையவே கிடையாது. உண்மையான வரலாறு நாம சொல்லுவோமா, சப்தபதி அப்படின்னு சொல்லி ஒரு முறை வந்து இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். சப்தபதி முறைன்னு சொல்லி ஒரு முறை இருந்துச்சு. இது என்னன்னா ஒரு திருமண முறை தான். இந்த திருமண முறை என்னன்னா, இப்போ தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் இருக்காங்க இல்லையா, வானத்தில் வசிக்கின்ற நபர்கள் தேவர்கள் சொல்லி, அந்த தேவர்களுக்கு நம்ம வீட்டு பெண்கள் எல்லாத்தையுமே வந்து கூட்டி கொடுக்கணும். இதுதான் விஷயம். இதுதான் சப்தபதி முறைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தேவர்கள் இந்த பெண்களை, நம்ம வீட்டு பெண்கள் வந்து விடுவிப்பதற்காக அந்த தேவர்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அவதான் கொடை வந்து கொடுக்கணும். அந்த தேவர்கள் என்ன கேட்குறானுங்களோ அதை வந்து அப்படியே இந்தரா வச்சுக்கடா அப்படின்ற மாதிரி எந்த சொத்தை கேட்டாலும் சரி, என்ன கேட்டாலும் அப்படியே எடுத்து தூக்கி கொடுக்கணும் தான் சொல்லி அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வருவதற்காக. இதான் வந்து இது அவதான் கொடை. அப்போ அவதான் கொடை கொடுத்து அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்ததுக்கு பின்பாக அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணம் நடக்குது இல்லையா, நடக்கிறப்போ ஒரு 7 முறை சுற்றி வருவாங்க. அப்போ 7வது முறை சுற்றி வர்றப்ப, சுற்றி வர்றதுக்குள்ள இவன் கொடுத்த அந்த அவதான் கொடை பத்தலை அப்படின்னா அந்த தேவர் வந்து மறுபடியும் இந்த பொண்ணை வந்து மீட்டு கொண்டு போயிடலாம், வச்சுக்கிடலாம், அவனையும் வச்சுக்கிடலாம். எனக்கு வந்து ஓன்ட்ட கொடுக்கறதுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்லி, அதாவது அவதான் கொடையும் வாங்கிடுவானாமா, வாங்கிக்கிட்டு அது எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி இந்த 7வது அடி 7வது முறை சுற்றி வர்றதுக்குள்ள, அந்த அக்னி குண்டத்தை சுற்றி வர்றதுக்குள்ள போய் அந்த பொண்ணை தேவைன்னா கூட்டி வந்துக்கலாமா. ஸோ இதுதான் வந்து சப்தபதி முறைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஒரு இழிவான செயல்ன்றதை பாருங்க. அப்போ எவ்வளோ ஒரு கேவலமான முறை. இந்த முறை வந்து அந்த காலத்துல இருந்துச்சு, இந்த அரசர்கள் காலத்துலையுமே இருந்துச்சு. நம்ம சொல்ற சேரர் காலத்திலேயோ சோழர் காலத்தையோ இல்லாட்டி பாண்டியர் காலத்திலேயோ அந்த காலகட்டங்களையும் கூட இந்த முறைகள் எல்லாம் இருந்துச்சு. அப்ப இந்த முறைகளை பற்றி பேசுவதற்கு தயாரா? ஸோ இன்னைக்கு ஒவ்வொரு மன்னர்களுக்குமே பெருமை பேசுகின்ற நபர்கள் எங்க மன்னர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அலோ பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? அவங்களுடைய ஆட்சியில் நடந்த இழிவுகளை சொல்லுவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? சப்தபதி முறைன்னு ஒன்று இருந்துச்சு, இந்த மாதிரி கேவலமான முறை என்பது இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? இருக்க மாட்டாங்க. மாறாக வந்து அந்த மன்னன் வந்து எங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர், உங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர் அப்படின்னா நீயும் கூட அந்த காலத்தில் உங்கள் வீட்டு பெண்ணை வந்து நீ கொடுத்துருக்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஆண்ட பரம்பரை பேசுகின்ற இந்த மன்னருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அந்த காலத்தில் 5ஆம் வர்ணத்தினர் இருக்காங்க தெரியுமா? அதாவது 4 வர்ணத்தை எதிர்த்து நின்று சண்டை செய்தவர்கள் அவங்க தான் 5ஆம் வர்ணத்தினர். பஞ்சமர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நிலங்கள் எல்லாமே பறிக்கப்பட்டு மேற்கொண்டு இந்த 4 வர்ணத்தாருக்கும் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக யாரு கொடுக்கப்பட்டது அப்படின்னா பிராமணர்கள் கொடுக்கப்பட்டது.
யாரு இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே ஆண்ட பரம்பரை, எங்களுடைய சோழர் வம்சம், எங்களுடைய பாண்டிய வம்சம், எங்களுடைய சேர வம்சம் சொல்றீங்க இல்லையா? இந்த சேர சோழ பாண்டிய மன்னுடைய வம்சங்கள்ல தான் அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்த பஞ்சமர்கள் என்று சொல்லப்படுகின்ற இன்னைக்கு இருக்கிற பட்டியல் சமுதாய மக்களுடைய நிலங்கள் எல்லாமே பறிக்கப்பட்டு இந்த பிராமணாக்கள் கொடுக்கப்பட்டது. இது வரலாறு. இந்த மாதிரி வரலாறுல பேசுவது தயாரா? இன்னும் சொல்ல போனா குடிகாரன் Seeman பேசுவது தயாரா? பேசணும்ல. ஸோ இங்கே என்னன்னா ஒவ்வொரு அரசர்கள் செய்கின்ற இழி செயல்கள் எல்லாத்தையுமே புனிதப்படுத்துறானுங்க. இல்லாட்டி அவங்க செஞ்ச விஷயங்களை மறைச்சிட்டு ஏதோ ஒரு இடத்துல அங்க ஒன்று இங்க ஒன்று ஏட்டிக்க முடியாத செஞ்சிருப்பானுங்க. அதை மட்டுமே பெருமையா பேசுகிறது. நீ சொல்ற அதே மன்னர்கள் மூலமா தான் இந்த நாட்டில் இருந்த ஜாதி அமைப்புகளை வந்து உடைக்க முடியல. நீ சொல்ற அதே மன்னர்கள் முறையில தானே இங்க இருக்கிற பஞ்சமர்கள் எல்லாமே நிலம் இல்லாத சமுதாயம் மாறி போனாங்க. நீ சொல்ற அதே அந்த ஆண்ட பரம்பரை மன்னர்கள் தான் இங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே கொத்தடிமையா வச்சிருந்தாங்க. கொத்தடிமையா பிராமணாக்கள் கொத்தடிமையா வைத்திருப்பதற்கு இவங்க அலோ பண்ணாங்க. ஸோ இதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வரலாறு எல்லாமே இந்த குடியாரன் Seeman போன்ற ஆட்கள் எல்லாமே பேசுவதற்கு தயாரா? ஸோ அதனால ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மன்னர்கள் என்ற பேரில் இருக்கிறவங்க ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. இந்த மயில் தோகையை விரிச்சு ஆடினப்ப அது மேலே போர்வையை குளிர்னு சொல்லி போர்வையை போத்தின ஒரு முட்டாள்தனமான செயல், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்ற மாதிரி ஏதோ முல்லை கொடி படரட்டும் அப்படின்றக்காக தேரே விட்டு கொடுத்தானாமா, இதெல்லாம் ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி இவங்க பீத்தலடி பண்ணி தருவாங்க. இது பெருமை கிடையாது. உண்மையான வரலாறு நான் சொன்ன மாதிரி சப்தபதி அந்த திருமண முறை, அதே மாதிரி நிலங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டது, இந்த மாதிரி உண்மையான வரலாறு பேச முடியுமா? பேச முடியாது. ஸோ அப்போ வந்து நீங்களாம் அந்த மன்னர்களை எதற்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னா அரசியல் லாபத்துக்காக மட்டும் தான் பயன்படுத்துறீங்க. அந்த அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தினா கூட பரவாயில்ல, அதன் மூலமாக இருவேறு சமுதாயத்திற்கு இடையே வந்து சண்டையை மூட்டி விடுற வேலையை, கோல் மூட்டி விடுற வேலையை தான் இந்த குடிகாரன் Seeman போன்ற ஆட்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு பண்ணுறேன். நான் பண்ணுற குற்றச்சாட்டை தான் வந்து நம்ம அண்ணன் வணக்கண்டா மாப்பிள்ளை கூட பண்ணிப்பார் அப்படின்றத நம்ம ஓரளவு புரிந்து கொள்ள முடிகின்றது என்பதனை கூறிக்கொண்டு நிறையா விஷயங்கள் பேசுறதுக்கு இந்த மன்னருடைய வரலாறு எல்லாமே எடுத்தோம்னா வண்டவாளங்கள் ஃபுல்லாக தண்டவாளங்கள் ஏறிடும். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ஒவ்வொரு எதிர்வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஒரு காலத்துடைய அருமை கருதி சின்ன வீடியோ போட்டுருவோம் அப்படின்றதுக்காக தான் ஷார்ட்டாக மட்டும் சொல்லியிருக்கேன். எதிர்காலத்தை தொடர்ச்சியாக பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.